Hello videos, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து face வந்து ரொம்பவே நல்லா Brightening இருக்கும். ஆனால் வந்து இந்த கழுத்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த க முன் கழுத்தில் இந்த சைடில் அப்புறம் பின்னாடிலாம் வந்து ரொம்பவே பிளாக்காக இருக்கும். அந்த பிளாக்னஸை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான pack தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த க பிளாக்னஸ் வந்து எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா, சடனாக ஓவர் வெயிட் போட்டுட்டோம்னா இந்த இடத்துல பிளாக்னஸ் இதனால வந்து இந்த இடத்துக்கு வந்து நம்மளுக்கு காற்று போகாது. ஸோ செயின் இதுகெல்லாம் போடும்போது அந்த இடத்துல வேர்த்து அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு பிளாக்னஸ் வந்து வர ஆரம்பிச்சிரும். அது ஆரம்பத்துலேயே நீங்கள் வந்து கிளியர் பண்ணிடணும். இல்லை அப்படின்னா அது ஹெவியான பிக்மெண்டேஷனாக மாற ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால இந்த பிளாக்னஸை வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் கிளியர் பண்ண பார்த்துருங்க. இப்போ அந்த பிளாக்னஸை வந்து ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான பேக்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுட்டு வந்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கழுத்தோட கருமையை ரிமூவ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பான ஸ்க்ரப் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சுகர் வந்து எடுத்துக்கோங்க. இது கூட ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் வந்து எடுத்துக்கோங்க. இது கூட வந்து ஹாஃப் லெமனை வந்து நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. இதை மூணையுமே நல்லா மிக்ஸ் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு pack டைப்ல வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த ஸ்க்ரப்பை வச்சு தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம நெக்கில் வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுத்துக்க போறோம். இந்த ஸ்க்ரப் வந்து எதுக்காக நம்ம பண்றோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம டெட் Skin செல்ஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்காக இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பான ஸ்க்ரப்பிங்கே நம்ம பண்றோம். இதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஸ்க்ரப்பிங். இந்த ஸ்க்ரப்பிங் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுங்கிறதையுமே வந்து பார்த்துருப்பீங்க. இந்த ஸ்க்ரப்பை வந்து எடுத்து உங்க பிளாக் கழுத்தை சுத்தி வந்து நல்லா அப்ளை பண்ணி ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. நீங்க அப்ளை பண்றதுக்கு முன்னாடி கழுத்துல வந்து நல்லா க்ளீன் சோப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிட்டு நல்லா வாட்டரோட ஈரப்பதத்தோடையே இந்த ஸ்க்ரப்பை வந்து இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நான் வந்து ஃப்ரண்ட் நெக்கில் மட்டும் அப்ளை பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் அப்ளை பண்ணும்போது பேக் நெக்குக்கும் சேர்த்து வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃப்ரண்ட் நெக்கில் அப்ளை பண்ணிவிட்டு பேக் நெக்லையுமே வந்து நான் அப்ளை பண்ணி காமிச்சிருவேன். என்னோட பேக் நெக்லையுமே இப்போ நான் அப்ளை பண்ணிக்கிறேன் பாருங்கள். ஸ்க்ரப்பாக இருந்தாலும் சரி பேக்காக இருந்தாலும் சரி ஃப்ரண்ட்ல நெக்கில் மட்டும் அப்ளை பண்ணாமல் பேக்லையுமே அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா பேக்கில் தான் வந்து நல்லா பிக்மெண்டேஷன் ஹெவியாக இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல நம்ம செயின் இதுகள்லாம் போடுறதுனால ரொம்பவே பிக்மெண்டேஷன் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால பேக் நெக்லையும் கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அப்ளை பண்ணிட்டு நல்லா நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ pack வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். pack ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு உருளைக்கிழங்கும் ஒரு தக்காளியும் வந்து மீடியம் சைஸில் வந்து எடுத்துக்கோங்க. இதை ரெண்டையுமே வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு அப்புறமா இதை ரெண்டையுமே நல்லா வந்து அடிச்சு எடுத்துக்கோங்க. இந்த இதுல இருந்து நம்ம ஜூஸ் மட்டும் நம்மளுக்கு தேவைப்படும். இந்த ஜூஸ் வந்து நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம கழுத்துல இருக்கிற அந்த பிக்மெண்டேஷன்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் ரிமூவ் பண்றதுக்கும் இந்த ரெண்டுமே உருளைக்கிழங்கும் சரி தக்காளியும் சரி ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆகும். இப்போ நல்லா நான் அடிச்சு எடுத்துட்டேன் பாருங்க. இதை நான் வந்து ஃபில்டர் பண்ணி இதோட ஜூஸ் இருக்கு பாத்தீங்களா, அதை மட்டும் செப்பரேட்டடா நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா ஜூஸை வந்து தனியாக செப்பரேட்டடா எடுத்தாச்சு. இப்போ நம்ம pack ப்ரிப்பேர் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். pack ப்ரிப்பேர் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பவுல் மாதிரி எடுத்துக்கோங்க. அதுல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ரைஸ் ஃபிளார் வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கோதுமை மாவு வந்து எடுத்துக்கோங்க. இது கூட ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து காஃபி பவுடர் வந்து எடுத்துக்கோங்க. இது மூணுமே வந்து நம்ம ஸ்கின்ல இருக்கிற அந்த பிக்மெண்டேஷனை ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து ஹாஃப் லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அதோட ஜூஸை வந்து உங்களுக்கு வந்து லெமன் ஒத்துக்காது அப்படின்னு நினைச்சீங்கன்னா லெமனை வந்து நீங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா ஜூஸு, தக்காளியையும் உருளைக்கிழங்கையும் அரைச்சி அந்த ஜூஸை வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு ஒரு பேக் டைப்புக்கு மட்டும் வரணும், அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ஸோ அதனால அந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஜூஸ் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணி ஒரு pack டைப்புக்கு வந்து மிக்ஸ் பண்ணி கொண்டுட்டு வந்துடுங்க. இப்போ இந்த pack வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட நெக்ல வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட ஃப்ரண்ட் நெக்லையும் பேக் நெக்லையுமே வந்து நல்லா ஈவனாக அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிட்டு வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் அப்படியே ட்ரை ஆக விட்டுருங்க. ட்ரை ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் அதை தேய்ச்சி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த பேக்கை வந்து ரெகுலராக அப்ளை பண்ணும்போது உங்கள் பேக் நெக்கில் இருக்கிற அந்த பிக்மெண்டேஷனும் ஃப்ரண்ட் நெக்கில் இருக்கிற பிக்மெண்டேஷனுமே வந்து நல்லா ரிடியூஸ் ஆகுறத நீங்களே பார்க்கலாம். இந்த பேக்ல நம்ம ஆட் பண்ணியிருக்கிற ரைஸ் ஃபிளார் வந்து உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த டெட் ஸ்கின் செல்ஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் நல்லாவே ரிமூவ் பண்ணி கொடுத்து உங்க பிக்மெண்டேஷனை குறைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இதுல வந்து கோதுமை பொடி வந்து ஆட் பண்ணியிருப்போம். கோதுமை வந்து உங்க ஸ்கின்னை வந்து நல்லாவே பிரைட்டன் பண்ணி கொடுத்து உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு கிளியரா மாத்தி கொடுத்து உங்க பிக்மெண்டேஷனையுமே வந்து நல்லாவே ரிடியூஸ் பண்ணி கொடுத்துரும். நெக்ஸ்ட் இதுல வந்து காஃபி தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். காஃபி தூள் வந்து இன்ஸ்டண்டாகவே உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லாவே பிரைட்டன் பண்ணி கொடுத்து உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த பிளாக்னஸையுமே ரிமூவ் பண்ணி கொடுத்தும். அதே மாதிரி லெமனுமே வந்து உங்களோட விடாப்படியான அந்த பிக்மெண்டேஷனை ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கிற உருளைக்கிழங்கும் தக்காளியும் சரி உங்களோட ஹெவியான பிக்மெண்டேஷனை ரிமூவ் படுத்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு கிளியராகவும் ஈவனாகவுமே வச்சுக்கிறதுக்கு இந்த உருளைக்கிழங்கும் தக்காளியும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ என்னோட நெக்கை வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ என்னோட நெக்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து இருக்கு. இந்த பேக்கை வந்து நீங்க ரெகுலரா அப்ளை பண்ணுங்க. இந்த பேக்கை வந்து நீங்க ரெகுலரா அப்ளை பண்ணிக்கிட்டே வரலாம். ரெகுலரா அப்ளை பண்ணும்போது உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரியும். அந்த டார்க்கான நெக்லாம் வந்து படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே வந்து உங்களுக்கு வந்து ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிரும். இந்த ஸ்க்ரப் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ண வேணாம். ஸ்க்ரப்பை வந்து நீங்கள் வீக்லி டூ டைம்ஸ் மட்டும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாலே போதும். பேக்கை கூட நீங்கள் ரெகுலராக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னஸை வந்து கண்டிப்பாக கொடுக்கும் இந்த pack. இந்த பேக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லையுமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம்னாலும் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you next video. Take care. Bye bye.